வானகமே இளவெயிலே மரச்சரிவே.
ஹலோ,
யோ, என்னையா கோழி குஞ்சு கொடுத்துருக்க? டெய்லி ஒன்று செத்துக்கிட்டே இருக்கு.
எங்கேருந்து சார் பேசுகிறீங்க?
அதெல்லாம் உனக்கு எதுக்குயா? உங்ககிட்ட தானே கோழி குஞ்சு வாங்கினேன்.
சரி சார், எப்படி இறக்குதுங்க?
வாயை பொழந்துக்கிட்டு தான்.
அதை கேட்கல சார், என்ன அறிகுறி?
அரியும் இல்லை, ஒரு குறியும் இல்லை.
தண்ணி சுத்தமாக வைக்கிறீங்களா?
அதெல்லாம் சோப்பு போட்டு கழுவி தான் வைக்கிறேன்.
தண்ணியவா?
இல்லை, தண்ணி வைக்கிற டப்பாவை வச்சா மட்டும் எங்கே திங்குது?
தீவனம் கரெக்டாக வச்சிங்களா?
உன் கோழி மாதிரி ஊர் மேய தான் அலையுது.
யாரா ஊர் மேயரா?
உன் புள்ள தாண்டி.
சரி சார், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், நான் நேரில் வரேன்.
அரியலூர் மாவட்டம் தான்யா.
ஒரு மாசமா நான் அரியலூர் மாவட்டத்தில் யாருக்குமே கோழி குஞ்சு கொடுக்கலையே
ஒரு மாசமா? நான் வாங்கி ஆறு மாதம் ஆச்சியா.
கூறு கெட்டவனே, ஆறு மாசம்னா அது கோழி குஞ்சுலடா, கோழி.
சார். கோழி குஞ்சு வாங்கிட்டு போய் ஒரு வாரத்துக்குள்ள பிரச்சனை வந்தால் தான் நாங்கள் பொறுப்பு, இல்லைன்னா தப்பு உங்கள் மேலே தான்.
கோழி குஞ்சு ஒன்று தானே?
போனை கட் பண்றா.
உன்னை நேரில் வந்து பார்க்குறேன்டா.